வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் ப. மதியழகன் அவர்களின் வானம். வானமே, இரவுக்கு விடை கொடுத்து பகலுக்கு குடைப்பிடிக்கும் மேகமே, இரவின் எச்சிலாக மரங்களில் படிந்திருக்கும் பனித்துளியே, ஆகாய கோட்டையில் அழகு நிலா காய்கிறது. குழந்தைகளுக்கு ஊட்டும் உணவை தின்றுதானோ தினம் தினம் வளருகிறது. பூமியில் உள்ள உயிர்களெல்லாம் உன்னை நோக்கி வளருகிறது. தாகம் தீர்க்கும் மழை மட்டும் கீழ்நோக்கி பெய்கிறது. சிதறிக் கிடக்கும் வைரங்களைப் போல் நட்சத்திரங்கள் ஜொலிக்கிறது. இரவு என்ன நாத்திகனா? ஏன் கருப்பு ஆடை தரிக்கிறது? தூரத்து இடிமுழக்கம் மழையின் வரவை உணர்த்துகிறது. யாசகம் கேட்கும் பிச்சைக்காரர்களைப் போல் மரங்கள் தவம் கிடக்கிறது. இரவுக்கு விடை கொடுக்க தயக்கமாக இருக்கிறது. பகலில் தானே பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கிறது. பகலை துரத்தும் இரவும் இரவை விரட்டும் பகலுமாக இருளுக்கும் ஒளிக்கும் இடையேயான போட்டியினால்தான் பூமி இன்னும் பிழைத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.